வெயிட்டாக தான் இருக்கும். இதை எடுத்தீங்கன்னா ஒரு 350 ரூபா அப்படி வருங்கண்ணா.
ரேட்டு 350.
350. சாப்பாடு வடிப்பாங்களா, 5 கிலோ 10 கிலோன்னு போட்டு வடிப்பாங்களே.
ஆ ஆ
அதாவது தனி குடித்தனம் பண்ணுறதுன்னா வைங்க, வந்துடலாம்.
ஆ
நேராக வந்தோம்னா இது எதுக்கு வேணும்னு சொன்னோம்னா போதும், எல்லாம் எங்கள் ஆளுங்களாம் எல்லாம் எடுத்து செட் பண்ணி கொடுத்துருவாங்க.
நேராக நம்ம கடைக்கு வந்தால் போதும். ஆ ஆ
வெளியில வாங்கி கொடுக்காத வீட்டில் ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு வீடுங்களுக்கு அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆமாங்கக்கா. ஆ கடலை தானா?
சைக்கிள் பெடலே தான், சைக்கிள் பெடல்லையே தேங்காய் கத்தியா அது வந்து செஞ்சுருக்கிறாங்க பாரு.
ஆ
இது ஒன்றும் இல்லைப்பா, 60 ரூபா தான்ப்பா, 670 ரூபா தான் ஹேண்டில். அதே வந்து கைப்பிடி சுடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி உடன்லேயே கொடுத்துருக்குறாங்க.
ஆ
சேர்த்து போட்டு குறைக்கிற இதே இல்லைங்க.
மற்ற பக்கம் வாங்குறத விட கண்டிப்பாக கம்மி ரேட்டு கிடைக்கும்.
கண்டிப்பாக மித்த கடைங்களை காட்டிலும் நம்ம கடையில் ரேட்டு கம்மி தான்ப்பா.
ஆ ஆ ஆ சரி. தட்டு.
குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. கறியெல்லாம் இதில் செஞ்சு சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதாம்மா.
ஆ
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Selvam Metals அங்கே தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் தாங்க இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, வழக்கமாக நம்ம வீடியோவில் எப்போவுமே எங்கெங்கே கம்மி ரேட்டுக்கு ஹோல்சேல்லாம் கிடைக்குதோ அங்கே தான் எடுத்து போடுவோம். அப்படித்தாங்க இங்கே சமையல் பாத்திரம் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடை விற்கிறனாலும் சரி, மண்டபத்துக்கு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, இங்கே வந்து பாத்திரம் எடுக்கலாம். எங்கே போய் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அதை விட இங்கே பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட். அந்த அளவுக்கு எல்லாம் ரேட்டு கம்மியாக சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறத விட வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இண்டோலி வானல் இதில் வந்து நீங்கள் அப்பளம் பொரிக்கலாம், அப்பளம் பொரிக்கலாம், கொஞ்சோண்டு முட்டை அந்த மாதிரிலாம் வந்து செய்கிறதுக்கு இது வந்து சின்ன சைஸ், ரொம்ப க்யூட்டாக சின்னதாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்கும் பாருங்க.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா. ஆ க்யூட்டாக இருக்குது.
நல்லா வெயிட்டாகவும் இருக்கும்.
சும்மா ஒருத்தங்களுக்காக செஞ்சுக்கலாம்.
சும்மா ஒருத்தருக்கு ஒரு ஆம்லேட் போடலாம், சும்மா அப்பளம் பொரிக்கலாம்.
ஆ ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி இது இந்த சைஸ்ல இருந்தே பாருங்க, நல்லா பெரிய சைஸ் வரையும் வீடுங்களுக்காக பொரியல் செய்கிறதுக்கு உண்டான சைஸ் வரையுமே இருக்கும்.
ஆ ஆ சரிங்க. நல்லா பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. ஆ ஓகேங்கக்கா.
இது இது வந்து வானல் இண்டோலி வானல் பாது.
ஆ சரிங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினிய வானல் பார்க்கலாங்களா?
ஆ சரிங்கக்கா.
அலுமினிய வானல் பாருங்கள், இது நல்லா ஹெவியாகவே இருக்கும். அதே மாதிரி இப்போ அது காட்டனில் அப்பளம் பொரிக்கிறது காட்டனில் அதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், நல்லா ஹெவியாகவே இருக்கும், குழியாகவும் இருக்கும்.
ஆ நல்லா ஹெவியாகவே இருக்குது.
நல்லா ஹேண்டில்லாம் பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்கும் பாருங்கள்.
ஆ சரிங்கக்கா.
அதுலேயே பாருங்கள் உங்களுக்கு இது ஒரு மாடலு, நல்லா அடியில் ஃப்ளாட்டாக கொடுத்துருப்பாங்க. அதில் குழியாக இருந்துச்சுல்ல, இது பாருங்கள் ஃப்ளாட்டாக கொடுத்துருப்பாங்க.
ஆ சரிங்கக்கா. இதெல்லாம் குளிர்.
அடுத்து இதுலேயே வந்து குழியாக இருக்கும், நல்லா குழம்பே வைக்கலாங்கண்ணே.
இதில் குழம்பு வைக்கலாம்.
இது குழம்பே வச்சு இறக்கிக்கலாம் நீங்கள்.
ஆ ஓகேங்கக்கா.
அது பொரியலாகவும் செஞ்சுக்கலாம், நான் குழம்பே வைக்கலாம்னு வச்சுக்கலாம்.
நல்லா குழியாக இருக்குது. ஆ
நல்லா ஹேண்டில் ஒவ்வொரு வாட்டி நம்ம அதை இதுவும் பிடிச்சிட்டு இருப்போம். இதுனா நல்லா ஹேண்டில் இருக்குதுங்கிறதுனால தாராளமாக பிடிச்சி எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும் இது உங்களுக்கு.
ஆ ஆ ஈஸியாக இருக்கும். ஆ ஓகேங்கக்கா.
அதே வந்து பாருங்கள், இதுலேயே காய்கறி நம்ம வீடுங்கள்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அம்மாலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள்.
காய் வெடிக்கிறது. ஆ கண்டிப்பாக இது இல்லாமல் இருக்காது.
இது இல்லாமல் எந்த வீடும் இது இல்லாமல் இருக்காது.
ஆமாங்கக்கா.
கீரை ஆயிரத்துக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது இது இண்டோலியத்துலேயே கொடுத்துருக்குறாங்க கண்ணு.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்கக்கா.
அடுத்து பாருங்க, நான் ரெகுலராக வீடுங்களில் எல்லா வீட்லேயுமே பருப்பு சட்டிம்பாங்க. இது நல்லா ஹெவியாக இருக்கும்.
நல்லா ஹெவியாக இருக்குது.
நல்லா ஹெவியாக தான் இருக்குங்கண்ணே.
ஆ ஓகேங்கக்கா.
அதான் அதுல எல்லாம் பாருங்க, எல்லாம் பெரிய சைஸ் எல்லா சைஸும் இருக்கும். உங்களுக்கு 2 கிலோ 3 கிலோ வைக்கிற அளவுக்கே இருக்கும்.
இருக்கும். ஓகேங்கக்கா.
இதெல்லாம் என்ன ஒரு 3/4 கிலோ வச்சு செய்யலாம், இந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ சரிங்கக்கா.
அதே பாருங்க, உங்களுக்கு சாதம் வடிக்கிறது, சாதம் வடிக்கிற கொண்டாங்கண்ணே.
ஓகேங்கக்கா. இதெல்லாம் பீஸ் ரேட்டாங்க்கா இல்லை இதுவுமே வெயிட் கணக்கு தான்?
எடை கணக்கு கண்ணு என்ன ஒரு 80 ரூபா 90 ரூபா அவ்வளோதான் வரும். 80 ரூபா 90 ரூபா.
80 ரூபா 90 அவ்வளோதான் வரும்.
அலுமினியம்லாம் எடுத்திங்கன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து ஆரம்பமே உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
அதுலேருந்தே எடுக்கலாங்கண்ணே. உங்களுக்கு ரேட் எல்லாம் நம்ம வந்து ஹோல்சேல் மேக்கர் கண்ணு.
ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஆ
இது எல்லாமே நம்ம ஹோல்சேலாக ரெடி பண்ணி தர்றது தான் உங்களுக்கு. ஒரு ஏதோ விசேஷம் அப்படின்னா அதை போன வாரம் கூட பாருங்கள், அவங்க கோயில் விசேஷம் பண்ணிட்டு பணம் சேர்த்திருக்கிறாங்க.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரி.
அதுக்கு வந்து நம்ம கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு 150 பீஸு, 150 பீஸு ஒரு அதாவது பிரியாணி அண்டா வாட்டை ஒன்று, அதுக்கு மேட்சாக தட்டு, அது மாதிரி சாதம் வடிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு மேட்சான தட்டு அப்படின்ட்டு 150 பீஸ் 200 பீஸுன்ட்டு வாரம் வாரம் எப்படினாலும் நம்மளுக்கு ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ 150 பீஸ். ஆ ஆ ஆ சரிங்கக்கா. ம்
அது போயிட்டே தான் இருக்கும்.
ஓகேங்கக்கா.
ஏன்னா நம்மளாம் ஹோல்சேலாகவும் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் இங்கே.
ஆ
அதனால் வந்து இங்கே எல்லாமே நிறைய கிடைக்கும். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரே மாதிரியே வேணும்னாலும் 10 நாளைக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டாலும் நம்ம ஒரே சைஸாக ஒரே இடையிலேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
நிறைய கிடைக்கும். ஆ ஆ நல்லா ஒரே இடையிலே ரெடி பண்ணிடலாம். ஓகேங்கக்கா.
அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க உங்களுக்கு.
நிறையா பீஸ் வேணுன்னா முன்னாடியே சொல்லி ஆர்டர் பண்ணிக்கிட்டா.
முன்னாடியே ஆர்டர் சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தகடு ரெடி பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ சரிங்கக்கா.
சரிங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பானை பாருங்கள்.
ஆ சரிங்க.
இட்லி பானை அது 7 குழி இருந்தே இருக்குது கண்ணு. நல்லா சின்னதாக சும்மா 2 பேர் 3 பேர் இருக்கிறாங்கன்னா சின்னதாக பாருங்கள், 7 குழி அழகாக இருக்கும்.
ஆ
வெயிட்டாகவும் இருக்கும்.
ஆ சரிங்க. மொத்தம் 7 இட்லி சுட்டுக்கலாம்.
7 குழி போதும். ஒரு 2 பேர்த்துக்கு என்ன பண்ணுற அவசரத்துக்கு இப்போ 7 குழியில் கண்ணு நல்லா வெயிட்டாக தான் இருக்கும்.
ஆ ஆமாங்க. ஆ ஓகேங்க.
இதை எடுத்திங்கன்னா ஒரு 350 ரூபா அப்படி வருங்கண்ணா.
வெயிட்டாக தான். 350. ஆ ஓகேங்கக்கா.
350 ரூபா தான் வரும் உங்களுக்கு. அது 7 குழி பார்த்தோமா. அடுத்து பாருங்கள், இது 12 குழி வரும்ப்பா. 12 குழி.
இது 12 குழி.
நம்ம ஒரு தட்டு வேணால் கூட ஒரு தட்டு வச்சு ஊற்றிக்கலாம். அது இது எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகேங்கக்கா. 6 போகணும் கூட. ஆ சரிங்கக்கா.
நம்மளை பொறுத்தளவுக்கு குவாலிட்டி தான், ரொம்ப லைட் வெயிட்டுன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ குவாலிட்டியில் தான்.
எல்லாமே குவாலிட்டியில் மட்டும்தான் நம்மளது எல்லாமே வந்து உங்களுக்கு.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டோல் இட்லி பானை பாருங்கள். இது இண்டோல் இதில் எண்ணெய் தடவையும் ஊற்றலாம். எண்ணெய் தடவை இது வந்து துணி போட்டு ஊற்றுறது தானே. இதுலேயே வந்து ஓட்டை இல்லாமல் எண்ணெய் தடவி ஊற்றுற மாதிரி இருக்குது.
ஆ சரிங்க. ஓ இது எண்ணெய் தடை வரும். இந்த தோசை மாதிரி எண்ணெய் தடை.
இது வந்து குழி துணியை ஒரு சிலர் வந்து துணி போடுறதுக்கு இது பண்ணிட்டுக்குவாங்க.
ஆ
எண்ணெய் தடவி ஊற்றுற மாதிரின்னா இன்னும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆ
இது வந்து 9 குழிக்கண்ணா.
9 குழி. ஆ சரிங்கக்கா.
9 குழி. இந்த 9 குழி.
ஆ ஓகேங்கக்கா.
இதுலேயே வந்து நம்மளுது கமர்ஷியல் தான் இருக்குது. கமர்ஷியல் பாருங்க,
ஆ. இவ்வளோ பெரிய இதெல்லாம் இருக்குங்கக்கா.
பெருசு. ஆமாங்கண்ணா, மண்டபத்துக்கு கேட்ரிங் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ 100 குழியெல்லாம் எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தட்டோடையே கொடுத்துட்றோம்.
ஆ. ஆ, சரிங்கக்கா. ஆ. ஆ. ஓ! எக்ஸ்ட்ரா தட்டும் தந்துருவீங்க.
எக்ஸ்ட்ரா தட்டு இப்போ 4 தட்டு வருதுல்ல, இதில் பார்த்தா 4 தட்டு வரும்.
ஆ, ஆமாங்கக்கா.
அது இல்லை, அந்த 4 தட்டு இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 4 தட்டு, எக்ஸ்ட்ரா 4 தட்டு.
ஆ. ஆ. ஓ! எக்ஸ்ட்ரா 4 தட்டு தருவீங்க.
அது எடை கணக்கு தானே நம்மளுக்கு.
ஆ, ஆ. ஓகேங்க்கா.
அப்படிங்கிறப்ப எக்ஸ்ட்ரா 4 தட்டோட சேர்த்தியே கொடுத்துருவோம்.
ஆ, சரிங்கக்கா.
அதுக்காக ஏன்னா அந்த 4 தட்டு வச்சு அது வேறு வரையில நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஒரு செட்டு ஊற்றி வச்சிட்டோம்னா இதை எடுத்தோம்னா அடுத்து எப்படியே வச்சிடலாம்.
ஆ. ஆமாங்கக்கா.
அது ஆற வச்சு எடுத்து போடுற வரையில வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதே இல்லை.
வெயிட் பண்ணிட்டு இருக்க தேவையில்ல.
ஒரு செட்டு அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் ஒரு வேலை நடக்கும், அந்த பக்கம் ஒரு வேலை நடக்கும்.
ஆ, ஓகேங்க்கா. வேலை ஈஸியா இருக்கும்.
ஈஸியான வேலையை. ஆமாங்கண்ணா. அதே பாருங்கள், இது எல்லாமே குழம்பு சட்டி தாங்கண்ணா.
ஆ, ஓகேங்க்கா.
இதில் நல்லா நல்லா ஹெவியாக இருக்கும்.
குழம்பு சட்டி. ஆ.
குழம்பு வச்சுக்கலாம், பிரியாணி அந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ஓகேங்க்கா.
சாப்பாடே இதில் வச்சு வடிச்சுக்கிறாங்க கண்ணு.
ஆ, சரிங்கக்கா.
இதுலேயே நான் இது வந்து இது ஒரு மாடல் இருக்கும்.
ஆ.
இதில் பாருங்கள், கீழே உருண்டையாக இருக்கும்.
ஆ.
இதில் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும்.
இதுவும் சமையல் செய்ற முடியும்.
எல்லாத்துலேயுமே சமைக்கிறாங்க கண்ணு. இப்போ இதில் தான் சமைக்கணும் அதில் தான் சமைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே இதெல்லாம் சமையல் பாத்திரம் தான், சமைச்சிக்கலாம்.
ஆ, சரிங்க. ஆ, எல்லாத்துக்குமே செய்றாங்க. ஆ, ஓகேங்க்கா.
இதெல்லாம் நம்ம வீடு விசேஷங்களுக்கெல்லாம் பாருங்கள், சாப்பாடு வடிப்பாங்க, 5 கிலோ 10 கிலோன்னு போட்டு வடிப்பாங்களே.
ஆ. ஆ, ஆமாங்க்கா.
இது எல்லாமே பெரிய பெரிய பாத்திரத்துல இருந்து எல்லாமே இருக்குது கண்ணு.
ஆ, சரிங்கக்கா.
இது பாருங்க, நல்ல பெரிய ஜமானம். இது இருக்கிறதுலே பெருசு இதெல்லாமே. இது வந்து அடான்ஸுக்கு நம்ம வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, வாடகைக்கு எடுக்கிறல்லங்கண்ணே.
ஆ, ஆமாங்க. ஆ, ஆமாங்க்கா.
வாடகைக்கே எடுக்க வேண்டியது இல்லை.
ஆ.
அவங்க வாடகைக்கு வந்து ஒரு 4 தாட்டி எடுக்கிற காசுல நம்ம சொந்தமாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ. ஓ! வாடகை காசு 4 டைம் குடுக்கறதுக்கு இதே எடுத்துக்கலாம்.
வாடகை அது நம்ம சொந்தமாக வீட்டுக்கே எடுத்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க்கா.
அந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா இதாகவும் இருக்கும்.
ஆ.
பாருங்கள், 5 கிலோ வடிக்கிறதுல இருந்தே இருக்குது.
ஆ, ஓகேங்க்கா.
5 கிலோ வடிக்கிறதுலேருந்து 10 20 கிலோ வடிக்கிற வரலுமே இருக்குது.
ஆ.
அது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து பாருங்க, எல்லா சைஸுமே இருக்குது கண்ணு.
எல்லா சைஸுமே இருக்கு. ஓகேங்க்கா. பிளாஸ்டிக் குடத்துலருந்து எல்லாமே சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஒரு அதாவது தனி குடித்தனம் பண்ணுறதுன்னா வைங்க, வந்துடலாம்.
ஆ.
நேராக வந்தோம்னா இது எதுக்கு வேணும்னு சொன்னோம்னா போதும், எல்லாம் எங்கள் ஆளுங்களாம் எல்லாம் எடுத்து செட் பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு.
நேரா நம்ம கடைக்கு வந்தா போதும். ஆ. ஆ. ஓகேங்க்கா.
குடம், பிளாஸ்டிக் குடத்துல இருந்து அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம், குக்கர், மிக்சி, கிரைண்டர் எல்லாமே எடுத்துக்கலாம் நம்ம கடையில்.
ஆ. ஆ, ஓகேங்க்கா. அக்கா இது
இது வந்து நம்ம சைனீஸ் கடாய்க்குன்னு இப்போ சிக்கன் ரைஸு, ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம் போடுறாங்கல்ல, அதுக்குன்னு இந்த சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
ஆ. சிக்கன் ரைஸ் எல்லாம் போடுறது. ஆ, ஆமாங்க்கா. சும்மா சின்னது வீட்ல கூட செஞ்சு
வீட்டில் வீடுங்களா, இப்போ வீடுங்களுக்கு தான் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறாங்களே.
வீடுகளுக்கு.
ஏன்னா வெளியில் வாங்கி கொடுக்காத வீட்டில் ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு வீடுங்களுக்கு அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ. ஆ, ஆமாங்க்கா. ஆ, கடையெல்லாம் அஜினோமோட்டோ அது இதுன்னு போடுவாங்க.
அது இதுவும் போடுறாங்க. இது நம்ம வீடு அம்மா டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாதா?
ஆ, நம்ம போடாம செஞ்சுக்கலாம். ஆ, ஆமாங்க்கா.
அதே மாதிரி நல்லா அழகாக செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் சின்ன சைஸில் இருந்தேன்.
ஆ, சரி.
மெயினாக இது வந்து வீட்டு யூஸுகளுக்காக தான் அதிகமாக போகவும் செய்யுது.
வீட்டு யூஸுக்கு தான்.
அவங்க தான் விரும்பி கேட்குறாங்களா, தீர்ந்துச்சா இன்னும் 2 வாங்கி வைங்க எனக்கு வேணும்.
ஆ, சரிங்கக்கா. ஓ!
அவங்க வீட்டை வச்சுட்டு இருக்கிறது இல்லாமல் அவங்க வீட்டுக்கு வர உரம்பரைங்க முதற்கொண்டு நீ வாங்கிட்டியா, நான் இதை எடுத்துக்கிறேன், நீ 2 வேணா போய் வாங்கிக்கோ, இல்லைன்னு எனக்கு வாங்கி கொடு உடனே வந்து அப்படின்னு உடனே இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்களே.
ஆ. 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 அந்த மாரி சொல்றேங்க. ஆ.
அந்த அளவுக்கு வந்து இதை ஃபேமஸாக போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க்கா. ஆ, ஓகேங்க்கா.
இதுலேயும் சைஸ் வரலுமே இருக்குது கண்ணு.
ஆ, சரிங்கக்கா.
ரெஸ்டாரண்ட்டுக்கு, சின்ன தள்ளுவண்டி கடையிலேருந்து எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்களே.
ஆ, ஓகேங்க்கா. கடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் கண்ணு.
ஆ, ஓகேங்க்கா.
இதெல்லாம் பாருங்க, கமர்ஷியல் இப்போ சின்ன தள்ளுவண்டி கடைக்கெல்லாம் வைக்கிறாங்கல்ல கண்ணு, அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி கடையெல்லாம் வைக்கிறாங்கல்ல, 25 குழி இருந்தால் 100 குழி 150 குழி வரலுமே எடுக்கலாங்கண்ணா.
ஆ ஆமாங்கக்கா. இட்லி கடை. ஆ ஆமாங்க. ஆ 25 குழிலேருந்து 100 100 ஓகேங்க.
எடுக்கலாம் எடுக்கலாங்கண்ணா. ம். இந்த டபராக்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், பெரிய டபரா தான் இது. இதெல்லாம் 50 கிலோ 100 கிலோலாம் சமைக்கிறீங்களா, அதுக்கு
ஆ இந்த கடையெல்லாம் அப்புறம் கல்யாண விசேஷம்.
மண்டபத்துக்கு கல்யாண மண்டபத்துக்குலாம் தேவைப்படுங்கண்ணே. அதுக்கெல்லாம் பிரியாணி ஆக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மித்த மூடியோடையே தந்துடுறோம் உங்களுக்கு.
ஆ ஆமாங்க. ஆ
இரும்பு ஜார்னி இது கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது, நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஓகேங்கக்கா.
இது இரும்பு ஜார்னி நல்லா பலகாரம் முறுக்கு அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்களக்கான அதுக்காக இது.
அதுவும் போட்டுக்கலாம்.
அதுலேயே பாருங்கள், அது வெயிட் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இது வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
இது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் பாருங்கள்.
ஆ வெறும் 38 ரூபா தான்.
38 ரூபாய்க்கு பாருங்கள், வெறும் 38 ரூபா தான்.
சூப்பர்.
அதேமாரி அருவமனை மோர்சல் பருது சைக்கிள் பெடலே தான், சைக்கிள் பெடல்லையே தேங்காய் கத்தியாக அது வந்து செஞ்சுருக்கிறாங்க பாருங்க.
மோர்சல் வந்து எல்லாமே வச்சுருக்கீங்க. கடலை தானா? ஆ ஓ ஆ ஓ அதுக்காகவே.
தேங்காய் இந்த பக்கம் பார்த்தா தேங்காய் உடைக்கலாம், அந்த பக்கம் வந்து தேங்காய் வந்து கீண்டி எடுத்துக்கலாம். அது அதுக்கு தான் நான் இதை மறைச்சிட்டு காட்டுறேன், இது என்னன்னு உங்களுக்கு தெரியல.
அட சரி சரிங்க. ஆ இது என்ன ப்ரைஸுங்கக்கா?
இது ஒன்றும் இல்லைப்பா, 60 ரூபா தான்ப்பா.
60 ரூபா தான்.
இரும்புலையே கொடுத்துருக்குறாங்க, நல்லா ஹெவியாகவும் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஹெவியாகவும் இருக்கு.
60 ரூபா தான் உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
தயிர் மத்து பாருங்க, மரத்தில் பார்த்தோம்.
ஆ ஆமாங்கக்கா.
இது வந்து அலாயும்பாங்க, அலுமினியத்தில்.
ஆ அலாய். ஓகேங்கக்கா.
இது நல்லா ஹெவியாக தான் இருக்கும்.
ஆ ஆ சரி.
அதுலேயே பாருங்க, இது பிளாஸ்டிக் தான்.
பிளாஸ்டிக். ஆ ஓகே.
இது பார்த்தா பிளாஸ்டிக் அதையே தெரியாதானே, ஆனால் அது பிளாஸ்டிக்கு.
ஆமாங்கக்கா. வுட்டு மாதிரி இருக்குது.
ஆமாம். அடுத்து பாருங்க, இது தேங்காய் சரண்டி. அது தேங்காய் கீண்டணுமா, இது வந்து தொட்டிக்குள்ளேயே உள்ளே விட்டு இப்படி திருவிக்கலாம் நீங்கள்.
ஆ ஓகேங்கக்கா.
இது வந்து தொட்டிக்குள்ளே விட்டு இப்படி எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாங்கக்கா.
இது கையில் இது பண்ணுறது, இது வந்து ரொட்டேட் பண்ணுறது.
ஆ ஆமாம், இதோட இது ஈஸியாக இருக்கும்.
இப்படி இப்படி இருக்கும். எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் செய்யணும்.
ஈஸி தான். ஆ ஓகேங்கக்கா.
இது பாருங்க தேங்காய் சரண்டி.
ஆ தேங்காய் சொரம், தேங்காய் சொரன்றதுக்காகவேங்கக்கா?
இது தேங்காய் சரண்டுறதுக்குன்னே தனியாக, தேங்காய்க்கு மட்டுமே இது.
ஓ அதுக்காகவே தனியாக.
அதான் உட்காந்து திருவலாம், திட்டு மேலேயும் வச்சுக்கிட்டு தெரிவிக்கலாம் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகேங்க.
இதோட ப்ரைஸ் பாருங்கள், 68 ரூபா தான் வரும்.
68 ரூபா தான்.
அவ்வளோதான்.
பரவாயில்லைங்கக்கா, ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது.
ம். இது அங்கே வந்து சீசனிங் பண்ணது காட்டன்ல கேஸ்டிங் அது.
ஆமாங்கக்கா. ஆமாம்.
இது வந்து சீசனிங் இல்லைனாலும் இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
இரும்புலேயே நல்லா ஹெவியாக இருக்கும் பாருங்க.
என்னக்கா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது?
ஆமாங்கண்ணா. ஆனால் இதில் தான் அதிகம் இப்போ சமைச்சு சாப்பிட்றாங்களே அந்த ஜனங்க, அந்த இதில் தான் அதிகமாக சமைச்சு சாப்பிட்றாங்களே.
ஆ ஆ ஆ இதில் தான் அதிகமாக சமைக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. இது வந்து பாருங்க, ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஹேண்டில் வச்சுருக்கோம்.
ஆ சரிங்கக்கா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்படி ஈஸியாக பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஹேண்டில் வச்சது இருக்காங்க.
ஆ சரிங்கக்கா.
அடுத்து பாருங்கள், கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா ஹோட்டலுக்கு இந்த மாதிரிலாம் வந்து குழம்பெல்லாம் வைக்கிறாங்கல்ல அதுக்கு, அது மாதிரி சிப்ஸு கடைங்களுக்குலாம்.
ஆ ஆமாங்கக்கா.
ஆனால் இவ்வளோ பெரிய கமர்ஷியலுக்குன்ட்டு உண்டான இரும்பு வடச்சட்டி.
ஆ ஆ ஓகேங்கக்கா.
இது வீடுங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த சைஸ் எல்லாமே.
இதெல்லாம் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் வீடுங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்குண்ணே.
ஓகேங்க.
அதுலேயே பாருங்கள், ஃப்ரை பேனும் இருக்குது.
ஆ ஓகே.
அதில் பாருங்கள், 270 ரூபா தான் ஹேண்டில். அதே வந்து கைப்பிடி சுடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி உட்டன்லேயே கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ சரிங்கக்கா.
அதுமாதிரி இரும்பு cast iron, Cast iron இப்போ அந்த ஃப்ரை பேன் பார்த்தோம்ல, அதுலேயே வந்து தோசைக்கல் சின்ன சைஸ்லேருந்து 12ஆம் நம்பர் வந்து 14ஆம் நம்பர் வரையிலுமே இருக்குங்கண்ணு.
Cast iron. ஆ ஆமாங்கக்கா. ஆ ஓகேங்கக்கா. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
இது வந்து நார்மல் தோசைக்கல். அது வந்து எடுத்திங்கன்னா 400 ரூவாயிலேருந்து எடுக்கலாங்கண்ணு.
400 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
400 ரூவாயிலேருந்து எடுக்கலாங்கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
இது பனியாரக்கல் பாருங்கள், இதில் காட்டுங்க.
நல்லா பெரிய கல்லாக இருக்குங்கக்கா.
பெரிய பணியார கடையே வைக்கலாங்கண்ணே. என் மேட்டூரில் கடை வைக்கிறேன்னு சொல்லு, நானே எடுத்து கொடுக்குறேன்.
ஆமாங்க்கா. ஓகேங்க்கா.
அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குங்கண்ணே.
ஆ, கடையே வைக்கலாம்.
கடையே வைக்கலாம்.
ஓகேங்க்கா. இது
கடை வைக்கிறவங்க எல்லாரும் கடை வைக்கிறதுக்குன்னு இல்லை, மண்டபத்துக்கு இல்லை, வாடகை கூட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போகிறாங்களா இது எல்லாமே.
ஆ. ஓகேங்க்கா.
மெயினாக வந்து நம்மளது வந்து கமர்ஷியல் யூசேஜுக்கு அதிக ஜாமானங்கள் நம்மள்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குதுங்கண்ணே.
ஆ. ஆ. ஆ, சரிங்கக்கா. வீட்டு யூஸுக்கும் சரி, கடை யூஸுக்கும் சரி, எல்லாமே வச்சுருக்கீங்க.
வீட்டு யூஸுக்குன்னு எல்லாமே எடுக்கலாம்ப்பா, எல்லாமே எடுக்கலாம். இந்த வீட்டு யூஸ்க்கு பாருங்க, அதாவது 9 குழி பணியாரம் பாருங்க, 7 குழி, 9 குழி, 12 குழி, 15 குழி, 21, 37, 50, 100 குழி வரையிலுமே பணியாரக்கல் இருக்குது நம்மகிட்ட.
ஆ, சரிங்க. 12 குழி. ஆ. ஆ, ஓகேங்க்கா.
7 குழி வந்து 100 குழி வரையிலுமே எடுக்கலாம் நம்ம.
7 குழிலேருந்து 100 குழி வரைக்குமே இருக்குது.
100 குழி வரையிலுமே எடுக்கலாம் நம்ம.
ஆ, சரிங்கக்கா. அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு பார்த்து சொல்லுங்கக்கா.
ரேட்டு எப்போவுமே வந்து நம்மளதே ஹோல்சேல் ரேட்டு தான், சேர்த்தி போட்டு குறைக்க போகிறது இல்லை.
ஆ, ஓகே.
இப்போ நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி இவ்வளோ தாங்க ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ஆ, சரிங்கக்கா.
எடுத்து வந்து எடை வச்சதுக்கப்புறம் அது கிலோ ரேட்டு தான்.
ஆ, சரிங்க. ஆ.
அதாவது ஒரு ரூபா ஸ்பூனுன்னா கூட நம்ம எப்போவுமே பிரித்து தான் போடுவோமே, சேர்த்தி போட்டு குறைக்க மாட்டாங்க.
ஆ, ஓகேங்க. பிரித்து சொல்கிறேன். ஆ, சரி.
நம்ம கடையே ஹோல்சேல் கடை தான்.
ஆ. ஹோல்சேல் கடை. ஓகேங்கக்கா.
செல்வ மெட்டலுக்கு வந்தால் தாராளமாக வந்து ஹோல்சேலாக எல்லா ஜாமானுமே எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக. ஆ, ஆமாங்க்கா.
சேர்த்தி போட்டு குறைக்கிற இதே இல்லை நம்மளுக்கு.
மற்ற பக்கம் வாங்குறத விட கண்டிப்பாக கம்மி ரேட்டு கிடைக்கும்.
கண்டிப்பாக மித்த கடைங்களை காட்டிலும் நம்ம கடையில் ரேட்டு கம்மி தான்ப்பா.
ஆ. ஆ. ஆ, சரிங்கக்கா.
அதனால் தாராளமாக தைரியமாக வரலாம்.
ஆ, ஓகேங்கக்கா.
அதுலேயே பாருங்கள், இண்டோலி தோசைக்கல். இது நீங்கள் போனோன்னா வாஷ் பண்ணி பழகணுங்கிறதே இல்லைப்பா. இப்போ அதில் சீசனிங் பண்ணதுனால இரும்பில் காஸ்டிங்கில் சீசனிங் பண்ணதில்ல, அதே மாதிரி இண்டோலியத்தில் இது சீசனிங் பண்ணது.
ஆ. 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 சீசனிங் பண்ணது.
ஆமாங்கண்ணா.
ஆ, சரிங்கக்கா.
இதுலேயும் வந்து 11, 12, 13 இந்த மாதிரி இருக்கும்.
ஆ, நிறைய சைஸ்.
அடுத்து
ஆ.
பார்த்தீங்கன்னா இண்டோலி வானல்.
வானல். ஆ, சரி.
அங்கே ஹேண்டில் வச்சு பார்த்தோம்.
ஆ, ஆமாங்கக்கா.
இது வந்து ஹேண்டில் இல்லாதது, நல்லா ப்ளைனாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ, ஓகேங்கக்கா. ஆ.
அதுலேயே பாருங்கள், இது ஹேண்டில் வச்சது, ஹேண்டிலோட இருக்குது.
இது ஹேண்டிலோட இருக்குது. ஓகேங்க.
இது நல்லா குழியாக இருக்கும். நீங்கள் அரை வேக்காட்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிங்கனாலும் நல்லா வெந்துக்கும்.
ஆ. ஆ.
அவ்வளோ ஹெவியாக இருக்கும்.
ஓ, நல்லா வெந்துக்கும். ஆ, நல்லா ஹீட் ஆயிரும்.
ஹீட் ஆயிரும், நல்லா ஹீட் ஆகும், நல்லா ஹீட் ஆகும்.
ஓகேங்கக்கா. பிளாக் மெட்டல்லையே.
இதில் எண்ணெய், அது இந்த விதத்தில் எண்ணெய் தடவை சொல்லலாம் நல்லா.
ஆ.
இதுலேயும் அதே மாதிரியே எண்ணெய் தடவையும் சொல்லலாம் நீங்கள்.
ஓகேங்கக்கா. இது எப்படிங்கக்கா எண்ணெய் இருக்குமாங்க்கா?
இதுலேயும் 12 குழிக்கண்ணு. எண்ணெய் வந்து சும்மா நம்ம தோசைக்கல்லுக்கு எண்ணெய் தடவோம்ல, அந்த மாதிரி இதில் இப்படி தடவி விட்டுட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா வைங்க, ஒட்டாமல் வரும்.
ஆ, அந்த மாதிரி தடவிக்கணும். ஆ, சரிங்க.
கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே ஸ்பூன் போட்டு எடுத்துக்கலாம்.
ஆ.
உங்களுக்கு ஒட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால தான்.
ஆ, சரி.
ஆனால் வெறுமனே ஊற்றுனோம்னா மாவு போய் இதில் பிடிச்சிக்கும்.
ஆ. ஆமாம்.
அதை எண்ணெய் தடவி, அதை ஒரு தாட்டி எண்ணெய் தடவிட்டிங்கன்னா போதும். அடுத்தடுத்த செட்டுக்கு அப்படி அப்படியே நீங்கள் ஊற்றலாம். உங்களுக்கு ஒரு டைம் எண்ணெய் தடவுனீங்கன்னாவே போதும்.
ஓ, ஒரு டைம் எண்ணெய் பிடிச்சது போதும்.
ஏன்னா அது ஹீட்டாக தானே இருக்குது.
ஆ, ஆமாங்க்கா.
அடுத்த செட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம், அதே மாதிரியே ஊற்றிக்கலாம்.
ஆ, சரிங்கக்கா. ஃபஸ்ட் டைம் மட்டும் எண்ணெய் தடவுனா போதும்.
போதும்.
ஓகேங்கக்கா. இது ப்ரைஸ் எவ்வளோங்க?
இது வந்து 12 குழிக்கண்ணு உங்களுக்கு. இது ஒரு 1200 அந்த ரேஞ்ச் வரும்.
இது 1200 அந்த ரேஞ்சு வரும்.
அந்த ரேஞ்ச் வருங்கண்ணு.
ஓகேங்க.
அடுத்து பாருங்கள், அதுலேயே வந்து பிளாக் மெட்டலில் அலுமினியத்துலாம் இது பாத்திரம் பார்த்தோம்ல, குழம்பு சட்டி அந்த மாதிரிலாம் பார்த்தோம்ல, அதுலேயே பாருங்கள் பிளாக் மெட்டல்.
ஆ. ஆ ஆமாங்க்கா.
இதுவும் நல்லா ஒட்டாமல் நல்லா வரும், தீயாது ஒட்டாது, அந்த மாதிரி நல்லா வருங்க.
பிளாக் மெட்டல். ஆ சரி. நல்லா வரும்.
ம்.
சரிங்கக்கா.
அதுலேயே பாருங்கள் குட்டியாக இருக்குது பாருங்கள். அதில் பால் காய்ச்சலாம். அதெல்லாம் சும்மா பால் காய்ச்சறதுக்கு அந்த மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்கும் பாருங்க உங்களுக்கு.
ஓ! சும்மா பால் காய்ச்சறதுக்கு அழகா க்யூட்டா இருக்கு. அழகா இருக்குங்கக்கா.
இது வந்து மினி இட்லி தட்டுமா, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது, குழந்தைங்களுக்காகவே.
மினி இட்லி தட்டு. ஆ குழந்தைங்க கேட்குறது.
இதில் எண்ணெய் தடவி நீங்கள் ஊற்றலாம். உங்களுக்கு எண்ணெய் தடவி ஊற்றுனீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ ஓகேங்க்கா.
சாம்பார் இட்லிம்பாங்கல்ல, அதுக்கு
ஆ ஆமாங்கக்கா. குழந்தைங்களுக்காகவே.
குழந்தைங்களுக்காகவே இது ஸ்பெஷல் and one and only வந்து குழந்தைங்களுக்காகவே இது கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஓகேங்க்கா. ஆ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவாங்க. சரி, சரி.
நல்லா ஈஸியாக சாப்பிடுவாங்க. சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தை கூட இதை பார்த்தா சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்கக்கா.
வானல் கொடுத்துருக்குறாங்க, நல்லா ஹெவியாக இருந்தாங்க.
ஓ! வானல் குடுத்துருக்காங்க.
ஹேண்டில் பாருங்கள், நல்லா ஈஸியானதாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து ஆப்பமும் சுடலாங்க, ஆப்பமும் சுடலாம்.
ஆ சரி. ஆப்பமும் சுடலாம்.
கறி வறுக்கிறாங்கங்கிறாங்கல்ல, அதுவும் செய்யலாம்.
ஆ சரி. ஆ.
அது இது வந்து இது ஆப்பத்துக்குன்னு இது சின்னதாக கொடுத்துருக்குறாங்க.
ஆ சரிங்கக்கா.
உங்களுக்கு 1 கிலோ அந்த மாதிரிலாம் கறி அந்த மாதிரி கறியெல்லாம் இதில் செஞ்சு சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதாம்மா.
ஆ சரிங்கக்கா.
நான் யூஸ் பண்ணதில்ல, ஆனாலும் யூஸ் பண்ணவங்க சொல்கிறாங்க இதில் செஞ்சு பாருங்க அப்படின்னு.
ஆ.
நம்ம காலில் போட்டுக்கோங்கிற பயத்தில் தான் நான் செய்கிறதில்ல.
ஆ சரி, சரி.
ஆனால் நல்லா ஹெவியாக இருக்கும். தூக்கி பாருங்களேன், இதே வெயிட்டாக தான் இருக்கும்.
நல்லா வெயிட்டா இருக்கு. ஆமாங்க்கா.
ஆமாம், நல்லா ஹீட்.
பார்க்கறதுக்கு தான் சின்னதா பார்க்கறதுக்கு தான் சின்னதா தெரியுது.
ஆமாம், பார்க்க சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ஹெவியாக இருக்கும்.
ஆனா வெயிட்டா இருக்கு.
ஆனால் ஆப்பத்துக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ.
சூடு ஏறிடுச்சுன்னா அரை வேக்காடில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா கூட போதும், நல்லா வெந்துக்கும்.
ஆ சரி. ஆ. ஆ.
கறியிலேருந்து எல்லாமே காயிலேருந்து எல்லாமே நல்லா செய்யலாம் இதில். இதுவும் காஸ்ட் அயன் தான்ப்பா.
ஆ சரிங்க.
மெட்டீரியல் பார்த்தா காஸ்ட் அயன் இரும்பு தான். ஆனால் சூப்பராக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்க.
வீடுங்கள்லேயே வந்து கேட்க பிள்ளைங்களுக்கு வந்து வெளியில் வாங்கி கொடுக்குற ஹைஜீனிக்காக இருக்காதுன்னு இப்போ வீடுங்கள்லேயே அம்மாக்கெல்லாம் செய்கிறாங்கல்ல, அதுக்காக கேக் மோல்டு சின்ன சைஸ்லேருந்தே பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது கண்ணு.
கேக் செய்றது. ஆ ஆமாங்க்கா.
இதுனா ஒரு அரை கிலோ கேக்கிலிருந்து செய்யலாம்.
ஆ சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
அந்த அளவுக்கு அதான். இதெல்லாமே பெரிய சைஸ் கண்ணு. இது பெரிய சைஸு. இது 2 கிலோ கேக் வரைக்குமே செய்யலாம்.
ஆ.
நல்லா
2 கிலோ வரைக்குமே செய்யலாம்.
வைக்கலாம் வைக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா.
அடுத்து பாருங்கள், மீன் சட்டி,
மீன் சட்டியாங்க்கா?
மீன் குழம்பு வைக்கிறது பெரிய சைஸ் இது.
ஆ ஓகே.
இதுலேயும் சின்ன சைஸ்லேருந்தே எடுக்கலாம். நீங்கள் சின்ன சைஸ்லேருந்தே எடுக்கலாம்.
இது சின்ன சைஸ்லேருந்து இருக்காங்க்கா?
ஒரு 1/4 கிலோ குழம்புல இருந்து 5 கிலோ மீன் வரையுமே வைக்கலாம்.
ஆ. ஆ.
இது வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்.
5 கிலோ மீன் வரைக்குமே செய்யலாம். சரிங்கக்கா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே சின்ன ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்கனால கொரியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, இப்போ இவங்கெல்லாம் பார்சல் போட்டு விடும்போது பார்சல் கொண்டு வர இடத்துல எல்லாம் உடஞ்சி, அதாவது எப்படின்னா ஒடுங்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டெல்லாம் தள்ளி எல்லாம் இது பண்ணி ஒடுக்கிடுறாங்களாமா. அதனால திங்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இவங்களால கொரியர் போட்டு விட முடியல. சேலம், ஈரோடு, தருமபுரி இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் தூரத்துலேயே இருந்தீங்கனாலும் சரி, வீட்டுக்கு தேவையான இது இல்லை வீட்டுக்கு தனியாக குடி போக போகிறீங்க அப்படின்னா எல்லா திங்ஸுமே இங்கேயே வந்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக இங்கே நம்பி வாங்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.